Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்ற இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே இன்னைக்கு ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 40 ரூபாய் முதல் 120 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே இன்று நவம்பர் 10 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 110 ரூபாய் அதிகரித்து 11,410 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 12,448க்கும் 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 9,515க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளியின் விலையும் கூட 2 ரூபாய் அதிகரித்து 167 பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இனி நாளை நவம்பர் 11 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு இன்ஃபர்மேஷனை இன்னைக்கு நைட்டு போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.